Welcome to Lotus Real Estate. நம்ம இன்றைக்கி வந்துட்டு ஒரு பதினெட்டு சென்ட் தோப்பை தான் பார்க்குறோம். இது வந்துட்டு சின்ன தோப்பு, ரெண்டு சைடு பாதை. ரெண்டு சைடு பாதைன்னா ஒரு சைடு வந்து இருபது அடி, பின்னொரு சைடு வந்து பதினாறு அடி. இந்த மாதிரி வந்து எப்பமாவது ஒருக்கா தான் இந்த மாதிரி வந்து சின்ன தோப்புகள் வரும். ரெண்டு சைடு பாதை வச்சு அதுவும் வடக்கையும் கிழக்கையும் பார்த்து உங்களுக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு தோப்பு. உங்களுக்கு வந்து மரங்கள் அப்ராக்சிமேட்டாக ஒரு பதினஞ்சு மரங்கள் நிற்குது. ஸோ கொஞ்சம் நல்லா உரங்கள் வச்சு மெயின்டைன் பண்ணால் நல்லா காய்க்கும். அது பக்கத்து தோப்புகள்லாம் நல்லா காய்க்கக்கூடிய இதுதான். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்துட்டு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. அதுவுமே ரெடி கேஷ் வச்சு முடித்தா கொஞ்சம் குயிக்காக முடிக்க இருந்ததுன்னா கொஞ்சம் நல்ல ரேட்டுக்கு பேசி முடிக்கலாம். ஸோ உங்களுக்கு லேண்டு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு லேண்டை காமிச்சு ஓனர்கிட்ட டேரெக்டாக பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து பெரிய லேண்டாக பார்க்குறீங்க, ஒரு ரெண்டு ஏக்கர் மூன்றரை ஏக்கர் அப்படின்னாலும் வந்து உங்களுக்கு வந்து லேண்ட் இருக்குது. அது தோப்பு ரேட்டில் உங்களுக்கு வாங்கலாம். சென்ட்டுக்கு வந்து ஒன்றே கால் லட்சம் அந்த மாதிரி உங்களுக்கு அந்த ரேட்டில் தான் இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். இது வந்து ஏரியா வந்து உங்களுக்கு Parakkai சரௌண்டிங்ஸ், Parakkai Thengamputhoor இந்த சரௌண்டிங்ஸ். ஸோ பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.